அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னாக்க, நேற்றுலேருந்தே வந்து சீமானுடைய தம்பிகள் கதறல் வந்து அதிகமா இருக்கு. பாவம், அவன் என்ன சாப்பிட்டாங்களான்னு தெரியல, தண்ணி குடிச்சாங்களான்னு தெரியல. அதாவது நேற்று முன்தினம் வந்து விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைவர், சமூக நீதி போராளி அண்ணன் தொல் திருமாவளவன் அவருடைய பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அதுல வந்து ஒரு கருத்தரங்கம், கவிதை வாசிப்பு, பட்டிமன்றம் என்று பல நிகழ்ச்சி நடைபெற்றது. அதுல வந்து ஒரு கவிஞர் வழக்கறிஞர் சினேகா அவர்களுடைய கவிதை வாசிப்பு வந்து மிக மிக அருமையா இருந்துச்சு. அதாவது இந்த ஆண்டுக்கான சிறந்த கவிதைக்கான பரிசு யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சகோதரி வழக்கறிஞர் சினேகா அவர்களுக்கு தான் கொடுக்கணும். அவ்வளோ அருமையான ஒரு கவிதை. அண்ணன் தொல் திருமாவளவனை பற்றி, பாசிச எதிர்ப்பை பற்றி, ஆர்எஸ்எஸ் சங்கிகளை பற்றி, சனாதன எதிர்ப்பை பற்றி வரிசைக்கு ஒவ்வொரு தொகுப்பா வந்து பெரியார், அம்பேத்கர்ன்ட்டு அவங்களுடைய மொத்த ஒரு தொகுப்பையும், அதாவது எந்த ஒரு சமூகத்துக்காக, எந்த ஒரு சமூக நீதிக்காக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறாரோ அதை பற்றிய ஒரு விரிவாக ஒரு கவிதை எழுதியிருந்தார். மிக மிக அருமையா இருந்துச்சு, நல்லா இருக்கு. ஸோ வந்து இப்ப அந்த கவிதையை பத்தி தான், அந்த கவிதையோட ஒரு ஒரு சின்ன ஒரு இது, ஒரு ஒரு நிமிஷம் இடையில வந்து ஒரு வாசிப்பு கவிதை, அதுவும் நல்லா இருந்துச்சு. அந்த கவிதையை தான் தம்பிகள்னால தாங்க முடியல. ஐயையோ ஐயையோன்ட்டு நேற்று காலையிலேருந்தே வந்து இன்னைக்கு வரையும் இப்போ வரையும் கதறிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னும் நாளைக்கு இன்னும் ரெண்டு நாளைக்கு கூட லீவு போட்டு கூட கதறுவானுங்க. அந்த அளவுக்கு இதா இருக்கு. ஏன்னா சனி ஞாயிறு லீவுன்னு நினைக்கிறாங்க எங்களுக்கு. அதனால வேலைக்கு போகாம உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கானுங்க, வேற ஒன்றும் கிடையாது. நாளைக்கு டியூட்டி வந்துடும், நாளைக்கெல்லாம் போயிடுவாங்க. ஸோ அந்த கவிதையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, நவீன தமிழ்நாட்டின் கோமாளி சீமான்னு சொல்லியிருக்காங்க. உண்மையை தான் சொல்லியிருக்காங்க. சீமான் கோமாளி தான். சரி, நீங்க பேமாளின்னு வச்சுக்கனா கூட வச்சுக்கோங்க, இல்லை பெருச்சாலின்னு வச்சா கூட வச்சுக்கோங்க, அதை பத்தி ஒன்றும் இல்லை. சீமான் கோமாளி தான். அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, இரண்டாயிரத்தி இரண்டுல இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கத்தின் சார்பாக யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல தமிழக தமிழகத்துல இருந்து ஒரு ஐந்து பேர் போறாங்க. அந்த ஐந்து பேர்ல அரசியல் கட்சி சார்பாக அரசியல் கட்சி தலைவரை வந்து அழைத்தது வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். அது உங்களுக்கு தெரியுமா? அந்த இரண்டாயிரத்தி இரண்டாவது காலத்து கட்டத்திலையும் அதற்கு முன்னாடியும் வந்து மேதகு தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் வந்து சந்திச்சிருக்காங்க. தேசிய தலைவரை சந்திச்சு பக்கத்துல இருந்து உரையாடி அவருடைய நம்பிக்கை பெற்ற ஒரு போராளியாக, நம்பிக்கை பெற்ற ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டு தலைவராக அண்ணன் தொல் திருமாவளவன் விளங்கியிருக்கார். அவர் வந்து தெரிந்தும் தெரியாமலும் அறிந்த பல உதவிகளை வந்து விடுதலை புலிகளுக்கு செஞ்சிருக்காரு. அவரு அந்த இரண்டாயிரத்தி இரண்டு காலகட்டத்துல மேதகு தேசிய தலைவரை வந்து யாழ்ப்பாணத்துல இலங்கையில சென்று சந்திக்கும் போதெல்லாம் சீமானுக்கு தமிழ் தேசியம்னா என்னன்னு கூட தெரியாது. இந்த தமிழ் தேசியம்னா எப்போ உங்களுக்கு உங்க அண்ணனுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் தான் வந்து, அதாவது இந்த வெற்றிடத்தை நிரப்புன்னு சொல்லுவாங்க இல்ல, அது மாதிரி வந்ததுடா. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்க கோவை அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள், கொளத்தூர் மணி அவர்கள், பழ நெடுமாறன் ஐயா, வைகோ அவர்கள், அண்ணன் திருமாவளவன் அவர்கள், புதுக்கோட்டை கே எம் ஷரீப் அவர்கள், இன்னும் பல தலைவர்கள் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு உதவி செஞ்சவங்க, தெரிஞ்சும் தெரியாம உதவி செய்தவங்க, அவங்களுக்கு பின்புலமா இருந்தவங்க இன்னும் தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க. முகம் காட்டாம இருக்காங்க, அமைதியா இருக்காங்க. புதுக்கோட்டை பாவாணன் ஐயா அவர்கள், இன்னும் எண்ணற்ற பேர்லாம் இருக்காங்க. இந்த விடுதலை புலிகளுக்கும் எதுவுமே செய்யாம, ஈழ மக்களுக்கும் எதுவுமே செய்யாம, நான் ஒரு ஈழ போராளி, நான் ஒரு விடுதலை புலிக்கு ஆதரவான்னு சொல்லிட்டு இருக்க ஒரே தமிழ்நாட்டுல ஒரே ஆளுன்னு கேட்டீங்கன்னாக்க சீமான் மட்டும்தான். இவர் விடுதலை புலி இயக்கத்துக்காண்டி இவர் புடுங்கின ஆணி என்ன, அதை யாராவது சொல்ல முடியுமா? மாபெரும் ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தை வந்து எனக்கு சமைச்சு போட்டாங்க, எனக்கு அந்த கறியை சமைச்சு போட்டாங்க, இந்த கறியை சமைச்சு போட்டாங்க அப்படின்ட்டு ஒரு மக்களுக்கான விடுதலை போராட்ட இயக்கத்தை வந்து கொச்சைப்படுத்தினது சீமான். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்ன செஞ்சோலையில வந்து இலங்கை செஞ்சோலையில வந்து குழந்தைகள் மேல வந்து சிங்கள இராணுவம் வந்து கொத்து கொத்தாக குண்டு போட்டு தொண்ணூத்தி நான்கு குழந்தைகள் வந்து இறந்தது. அதற்கு வந்து முதல் முதலாக புதுக்கோட்டை மாவட்டத்துல வந்து ஐயா பழ நெடுமாறன் அவர்களுடைய தலைமையில வந்து ஒரு மாபெரும் பேரணி சிங்கள அரசை கண்டிச்சு, அதுல நான் கலந்துகிட்டேன். இரண்டாயிரத்தி ஆறு அந்த போராட்டத்துல நான் கலந்துகிட்டேன். தேசிய தலைவர் மீதும் விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதும் மாபெரும் பற்று கொண்டவன் நான். அந்த காலகட்டத்துல அவங்க அண்ணன் வந்து இயக்குனரா தம்பி படம் எடுத்துக்கிட்டு இருந்த காலம், ஆஹ் தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியாத காலகட்டம் தான் சீமானுக்கு. அதாவது அண்ணன் திருமாவளவனுடைய அரசியல் அரசியல் வாழ்க்கையில கால் தூசி கூட பரமாட்டாரு சீமான். நீங்க இன்னைக்கு வந்து அவரை போய் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு உங்க அண்ணன் என்னைக்காச்சும் ஒரு சனாதனத்தை எதிர்த்து இருக்காரா? ஆர் எஸ் எஸ் எதிர்த்து பேசியிருக்காரா? அவங்க பேசுனது எல்லாமே திமுக தவிர வந்து வேற என்னத்தை நீங்க எதிர்த்து பேசியிருக்கீங்க? இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தையே மாத்த க இன்னைக்கு துணிஞ்சுக்கிட்டு இருக்கு ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் கும்பல், சனாதன கும்பல். அதை எதிர்த்து குடு குரல் கொடுக்கிற ஒரே ஆளு வந்து பாத்தீங்கன்னாக்க அண்ணன் திருமாவளவன் தான். நீங்களாம் அவரை பேசுறதுக்கு, அவரை விமர்சனம் பண்றதுக்கு எந்த யோக்கியதும் இல்லடா. முதல்ல நீங்க வந்து இந்தியாவுல ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட நசுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. அதை முதல்ல வாயை திறந்து கண்டிங்க.
நீங்க எது எடுத்தாலும் வந்து திராவிடம் திராவிடம் திராவிடம். உங்களுக்கு திராவிட தவிர்த்து வேற என்ன உங்களுக்கு வந்து அரசியல் பண்ண தெரிஞ்சிருக்கு? ஆஹ் இந்தியாவுல வந்து ஆரியத்துக்கு எதிரானதுதான் திராவிடம், தமிழ் தேசியத்துக்கு எதிரானது திராவிடம் கிடையாது. அதை முதல்ல நீங்க படிங்க தற்கூரிகளா. நீங்க அதுக்கப்புறம் வந்து திருமாவளவனை வந்து விமர்சனம் பண்ணலாம். மிக மிக அருமையான கவிதை வாசிப்பு. வாழ்த்துக்கள் சகோதரி வழக்கறிஞர் சினேகா அவர்களுக்கு. மீண்டும் இது போல பல கவிதைகளை வந்து எழுதுங்க, கவிதை வாசிப்பு தொடருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க.